தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கி தேதியில் வந்து நிறைய பிரச்சனை இருந்தாலும் தமிழ்நாடு ஒரு ஒட்டுமொத்தமாக பேசுகிற விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களுடைய ஃபஸ்ட்டு மாநாடு, ரெண்டாவது மாநாடு இப்போ வந்து மதுரையில். அதுக்கப்புறம் என்ன டாபிக் பேசுகிறாங்கன்னா, விஜய் யாரோட கூட்டணி போவார், எந்த நியூஸ் பார்த்தாலும் விஜய் அதிமுக கூட்டணி, விஜய் பாஜக கூட்டணி, விஜய் அந்த கட்சி கூட்டணி, இந்த கட்சி கூட்டணி அப்படின்னு நிறைய சோஷியல் மீடியாவிலும் சரி அவங்களோட சேனலும் சரி வந்து நிறைய விஷயமா வந்து பேசுகிறாங்க. இது வந்து உண்மையாக இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். ஏன்னா வந்து விஜய் அவர்கள் வந்து நான் வந்து யாரோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லலை, நான் இவங்களோட தான் கூட்டணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லலை. இவங்க எனக்கு வேணான்னு வேணால் சொல்லிக்கிறாரு. அதாவது திமுக திமுகவும் பாஜகவும் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு வந்து கொள்கை ரீதியாகவும் சரி எந்த ரீதியாகவும் சரி சரி நாங்கள் ரெண்டு பேரையும் தள்ளி வச்சுட்டோம் அப்படின்னு விஜய் அவர்கள் வந்து ஒரு ஃபஸ்ட்டு மாநாட்டிலே வந்து போட்டு உடச்சிட்டாரு. நீ திரும்பி திமுக கூடயும் பாஜக கூடயும் போவாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வந்து அரசியலில் வந்து எப்படின்னா, ஒருத்தவங்க பற்றி நம்ம தப்பாக பேசினாலும் அவங்களுடைய பர்சனல் அட்டாக் வச்சு நம்ம பேசினாலும் திரும்பி வந்து அவங்க கூட போய் சேர்ற கட்சிகள் இங்கே இருக்குது. யாரை சொல்கிறேன்னு அவங்க நல்லாவே தெரியும். இப்போ வந்து ஒரு மேடை ஏறி அவங்கள பற்றி நம்ம தப்பாக பேசுகிறது, எல்லாரும் பற்றி அவங்க அந்த கட்சியை பற்றி ஃபுல்லாக தப்பாக பேசுவோம். திரும்பி அந்த கட்சியை நம்ம போய் நிற்போம், எனக்கு அந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் சால்வ் பண்ணி கொடுங்க, எனக்கு அதுமாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம அந்த கட்சியிலே நிற்போம். அந்த மாதிரி ஒரு கட்சி வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ரீசெண்டாக போயிருக்காங்க. அது யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதேமாரி விஜய் அவர்களுக்கு வந்து இருப்பாரா அப்படின்னு கேட்டால் நூற்று நூறு கிடையாது. ஏன்னா வந்து அவர் அதுமாரி பண்ணிட்டாருன்னா அதோட இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு அவர் நல்லாவே தெரியும். அதனால் வந்து கண்டிப்பாக அவர் அதுமாதிரி போக மாட்டார், போகிற ஆளும் கிடையாது. அவர் வந்து என்னென்னா மதுரையில் ரெண்டாவது மாநாட்டில் வந்து யாரோட கூட்டணின்றது வந்து கன்ஃபார்மாக போட்டு உடச்சிருவார். அப்படின்லாம் நம்மளுக்கு ஒரு சின்ன குழு கொடுப்பாரு, நாமளே வந்து கண்டுபிடிச்சி வந்து இன்னும் எலெக்ஷன் ஒன்று ஒன்று எட்டு மாதம் நம்ம தான் இருக்குது. கூட்டணியாக இல்லை தனிச்சு நிற்க போகிறோமா அப்படின்ற அவருக்கு ஒரு ஐடியா வந்துருச்சுன்னா அதை நோக்கி அவரோட பயணம் இருக்கும். இப்போ கூட்டணியாக இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, விஜயே ஜெயிச்சிட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை இவர் கூட்டணியாக ஜெயிச்சார், இவராக ஜெயிக்கலை, கூட்டணி கட்சி போனாங்க, அதனால் அவர் ஓட்டு வந்துச்சு, அதனால் அவர் வந்து சிஎம் ஆனார், மற்றபடி அவரெல்லாம் ஆகலை அப்படின்னு எதிர்கட்சியாக இருக்கிறவங்க அப்போ வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் கேட்பாங்க, நம்மளுக்கே தெரியும். ஏன்னா விஜயை பிடிச்சவங்கள விட அவரை பிடிக்காதவங்க தான் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக இருக்காங்க. அது என்ன காண்டோ என்ன அவர் மேலே என்ன ஒன்றும் புரியல. இருந்தாலும் நிறைய பேரோட தாட் என்னன்னா, விஜய் அவர் வந்து தனிச்சு நிற்கணும் தான் நிறைய பேரோட ஆசைப்படுவாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து விஜய் அவரோட பவர் தெரியும். இப்போ வந்து ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கட்சி ஆரம்பிக்கும் முன்னாடி என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் வந்து ஒரு சின்ன பையன், அவர் வந்து அரசியலை பற்றி தான் தெரியும், இவன் அரசியல் ஆக்கி இல்லை, இவங்க நம்பி யார் ஓட்டு போடுவாங்க, ரசிகர்கள் வந்து படம் தான் பார்ப்பாங்க, ஓட்டுலாம் போட மாட்டாங்க, இது வந்து ஓட்டாக மாறாது. ஏன்னா வந்து விழுப்புரம் மா அதாவது வந்து விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து நிறைய பேர் வந்தாங்க இல்லையா, இது வந்து ஓட்டாக மாறாது, இதெல்லாம் சும்மா ஸ்கூல் பசங்க அப்படின்னு நிறைய விஷயம் நிறைய விஷயம் வந்து சோஷியல் மீடியா நம்ம ட்ரோல் பண்ணி பார்த்துருப்போம். அது வந்து ஓட்டாக மாறுமா அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நம்மளுக்கு தெரியும்.
கட்சி உறுப்பினர்கள் வந்து ஒன்றரை கோடி மேலே போயின்னு சொல்கிறாங்க. அந்த ஒன்றரை கோடி பேர் ஓட்டு போட்டாலே போதும், நம்ம வந்து ஒரு வின் பண்ணலாம். அது ஓட்டாக மாறுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாறும். ஏன்னா விஜய் அவர்களை பிடிச்சி தான் அந்த கட்சியில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. யாரும் வந்து அதாவது ஓட்டர் ஐடி வச்சு தான் அதை வந்து நம்ம ஜாயின் பண்ண முடியும். மற்றபடி யாரும் ஸ்கூல் பசங்க அப்படிலாம் போய் எல்லாம் ஜாயின் பண்ண முடியாது. ஓட்டர் ஐடி இருக்கணும் அப்போ தான், ஓகேவா? ஆனால் அதையே வந்து இங்கே ட்ரோல் பண்ணுறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு மைண்ட் செட் இருக்காங்க அப்படின்னு தெரியல. யார் சொல்கிறவங்க தெரியும். ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து விஜய் நல்லா தான் பேசியிருந்தான். ஓகே, அந்த கட்சி நம்ம இது பண்ணக்கூடாது போகக்கூடாதுன்னு ஒருத்தவங்களை போய் பார்த்துட்டு வந்தான். அதுலேருந்து வந்து அவனுடைய பேச்சு சொல்லி கொடுத்தான் பேசுகிறாங்களா அப்படின்னு ஒன்றும் தெரியல. பட் இருந்தாலும் அவர் வந்து மக்கள் வந்து இப்போ அவர் மேலே அதிகமாக நம்பிக்கை வச்சுட்டாங்க. விஜய் அவர் மேலே வந்து ஓகே, நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் கிடச்சி போச்சு, நம்ம இவர்கிட்ட ஓட்டு போட்டால் லைஃப் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு மக்களை வந்து ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அதை பார்த்தா இவங்களுக்கு வந்து காண்டு ரொம்ப அதிகமாகிடுச்சு. காண்டு அதிகமாகி என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரில. அது மாதிரி அடிச்சு விடுவோம் போடு, அது தப்போ ரைட்டோ, நம்ம தான் லூஸ் ஆச்சு இல்லை, நம்ம வந்து கரெக்டாக இருந்தால் நம்ம கரெக்டாக பேசலாம், நம்ம தான் லூஸு, நம்ம என்ன வேணால் பேசலாம் சொல்லிட்டு நிறைய பேர் பேசுகிறாங்க. பேசுகிறவங்க பேசட்டும், அதை நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க வந்து அதை காது கொடுத்து கேட்க போகிறது கிடையாது. லூஸ் என்ன பண்ணும், அது மட்டும் அதான் பேசினா இருக்கும். அதுமாரி நம்ம விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ நம்மளோட இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து தளபதி அவர்கள் வந்து சிஎம்மாக ஆக்கணும், அப்போ தான் நம்மளோட இலக்கு. அதை நோக்கி தான் பயணமாக போயிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களை தாண்டி வேட்பாளர்கள் வந்து ஜெயிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு டவுட் தான். ஏன்னா வந்து அவங்கவுங்க வேட்பாளர் யாருன்னு அவங்களுக்கே ஒன்றும் தெரியல. இருந்தாலும் ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து நின்று ஜெயிப்பாங்களா? ஏன்னா ஒரு சில பேர் வந்து நான் எதுக்கு தான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு தெரியாது. நான் கேட்டால் நான் திமுக தான் ஓட்டு போட்டேன், அதிமுக தான் ஓட்டு போட்டேன், ஏன் போட்டீங்க எனக்கு தெரியாது, நான் காலங்காலமாக போட்டுன்னு வரேன் அப்படின்னு சொல்கிறது ஆளுங்களும் இங்கே இருக்காங்க. இருந்தாலும் ஒரு மாற்றம் தேவைன்னு அந்த கட்சி சின்னம் அதெல்லாம் வச்சு ஓட்டு போடுற ஆளுங்க இங்கே இருக்காங்க. அது வந்து நம்ம அதை அப்போ முடிவு பண்ண முடியாதுன்னா மக்கள் மனசை வந்து நம்ம வந்து ஓட்டு போகிற அந்த செகண்ட் மட்டும் தான் முடிவு பண்ணணும். மற்றபடி இந்த எட்டு மாதமோ பத்து மாதம் பாஞ்சு மாதம்லாம் முடிவு பண்ணாது. அந்த அமுக்கிற பற்றியா அந்த அமுக்கிற ஒரு செகண்டு தான் வந்து முடிவை வந்து தீர்மானிக்கும். அதுதான் வந்து ஒரு அரசியலை வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து புது அரசு உள்ளே வருதா, இல்லை பழைய அரசே இருக்க போதா, இல்லை இப்போ இருக்கிற எதிர்கட்சி உள்ளே வரப்போதா அப்படின்னு யாருக்கும் எதுவுமே தெரியாது. வெயிட் அண்ட் வாட்ச். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்க்கலாம்.